ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணிமேகலை ஒரு போஸ்ட் பண்ணாலும் பண்ணாங்க, அதை பற்றியே தான் எங்கே பார்த்தாலும் பேச்சாக இருக்குது. ஆனால் அந்த போஸ்ட்டில் அவங்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் நியாயமானதாகவும் நேர்மையாகவும் அவங்களோட போல்ட்னஸையும் காட்டுற மாதிரி தான் இருக்குது. இந்த ஷோ ஆரம்பிக்கும் போது பிரியங்கா உள்ளே என்ட்ரு ஆகும்போதே தெரியும், இதில் வந்து வில்லங்க வந்து உள்ளே வருதே அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. ஷோ போக போக பார்த்தீங்கன்னா செஃப் ஆஃப் the வீக்லேருந்து ஆஹா ஓஹோ சூப்பர் டூப்பர்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டுறதுலேயே தான் எல்லாமே போயிட்டு இருந்தது. நான்வெஜ் சாப்பிடாத ஒருத்தவங்க நான்வெஜ்ஜை இவ்வளோ பக்காவாக சமைக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் எல்லாமே வந்துட்டு தான் இருந்தது. அதே சமயம் எல்லா ஷோலையுமே பார்த்தீங்கன்னா பிரியங்காவோட டாமினன்ஸ் அதிகமாக தான் இருக்கும். சூப்பர் சிங்கர் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஊ சொல்கிறியா ஊஹும் சொல்கிறியா, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மாகாப்பா வந்து கோ ஹோஸ்ட்டாக இருந்தாலுமே கூட பிரியங்காவோட வாய்ஸ் தான் வந்து அங்கே அதிகமாக கேட்கும். அதை யாருமே வந்து மறுக்க முடியாது. பிக் பாஸில் உள்ளே வந்தப்போ பிரியங்கா வந்து இது ஒன் ஆஃப் my bucket லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாலுமே அங்கே வந்ததுக்கப்புறம் விஜய் டிவி ஃபுல்லாக அவங்க பின்னாடி இருக்குன்ற ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னா எல்லாருமே டாமினேட் பண்ண ஆரம்பித்தாங்க. டெய்லி வந்து பிக் பாஸ் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஆஃப் the மிஸ்டேக்ஸில் கூட பிரியங்காவுக்கு தான் வந்து சப்போர்ட் இருந்தது. ஒரு பயஸ்டான ஒரு வீக்கெண்டை தான் அப்போல்லாம் வந்து பார்க்கவும் முடிஞ்சது. அதை வந்து இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போ இந்த குக் வித் கோமாளி ஸ்டார்ட் ஆனது முதலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கோமாளிஸை முதற்கொண்டு இவர் டாமினேட் பண்ணிட்டு தான் பிரியங்கா வந்து இருந்தாங்க. கண்டிப்பாக சாதாரணமாக கலாய்ச்சிருந்தாலாம் மணிமேகலை இப்படி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சீசன் 1 to 4 Manimekalai வந்து எல்லாருமே தான் கலாய்ச்சிருப்பாங்க. அவங்கள வந்து எல்லாம் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஜோவியலாக போயிருக்கும். ஒன்னோடு ஒன்று வந்து அவங்க அவ்வளோ ஒரு பாண்டிங்காக இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்க பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. சிவாங்கி வந்து குக்காக உள்ளே என்ட்ராகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை வந்து கொஞ்சம் ஜெலஸாக ஃபீல் பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க வந்து ஆங்கராக வந்துட்டாங்க அப்படின்ற டாபிக் எல்லாமே இருந்துட்டு தான் இருந்தது. அது இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஷோ வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து டைரக்டர்லேருந்து எல்லாமே வந்து வேறு இல்லையா? அந்த பழைய குக் வித் கோமாளி அந்த ஜோஸ் இதில் இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட்டுமே எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஷோவுமே கொஞ்சம் போரிங்காக போகுது. இவங்க பண்ணுற காமெடியெல்லாம் காமெடி மாதிரியே இல்லை, ஓவர் ஆக்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி பல பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்த போதிலும் பிரியங்காவுக்கு இங்கே வந்து ரொம்ப ஓரவஞ்சனை காட்டப்படுது. அவங்கள வந்து தான் அவங்களோட குரல் மட்டும்தான் நிறைய கேட்குது, மற்ற குக்ஸு கோமாளிஸ் எல்லாருமே அவங்க டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து வந்துட்டு தான் இருந்தது. கமெண்ட் செஷன் நம்ம படித்து பார்த்தாவே தெரியும். அதே மாதிரி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பிரியங்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு இந்த சீசன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ப்ரையாரிட்டியோட இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மணிமேகலை சடனாக இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு அவங்க வெளியே ஏறி இருக்கிறத வந்து காட்டும்போது அவங்களோட போல்ட்னஸ் தான் இது வந்து காட்டுது. ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கிற ஒரு ஆங்கரால தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. That two female ஆங்கர்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க வந்து குக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது பிரியங்கா தவிர வேறு யாருமே கிடையாது.
அவங்க வந்து அவங்கள இந்த ஷோவோட ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பார்த்ததை விட இந்த ஷோவே என்னமோ அவங்க தலையில தான் நடக்குது அப்படின்ற ரேஞ்சுக்கு பிரியங்கா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஷோவில் வந்து வெங்கடேஷ் பட் இல்லாதது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. ஏன்னா புதுசாக வந்திருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து இந்த அவ்வளோ அளவு வெங்கடேஷ் பட் அளவு கோப்ப பண்ண முடியல. அங்கே இருக்கிற குக்ஸு கோமாளிஸ் எல்லாருமே தாமுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்ஷியலாக பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம எல்லாருக்குமே தோணுச்சு. முதல்ல இருந்த சீசன்லலாம் தாமுப்பா எடுக்கிற முடிவும் சரி, வெங்கடேஷ் பட் அவர்கள் எடுக்கிற முடிவும் சரி, ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மாதிரி தராரு, அவர் ஒரு மாதிரி தராரு அப்படின்ற மாதிரி பல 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 நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது. அது எல்லாத்துக்கும் ஹைலைட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலை போட்டிருக்கிற இந்த போஸ்ட் ஆகட்டும், பிரியங்கா மேலே விழுந்திருக்கிற நெகட்டிவிட்டி ஆகட்டும், இது எல்லாமே வந்து உண்மைதான், அந்த ஷோவில் வந்து இது நடந்திருக்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு கோ கண்டஸ்டன்ஸ்லேருந்து கோ கோமாளிஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்த ரெண்டாவது வாரமே நாஞ்சில் விஜயன் வந்து இங்கே ரெஸ்பெக்டே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் குவிட் பண்ணார். அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலையும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகோட தான் வெளியே வந்து போயிருக்காங்க. அதுவும் நேற்று ஷோவில் கொஞ்ச நேரம் தான் வந்து அவங்க இருந்தாங்க, பாதியிலே அவங்க வந்து வெளியேறிட்டாங்க. தவிர்க்க முடியாத காரணங்களால் மணிமேகலை வந்து ஷோ கண்டினியூ பண்ணல அப்படின்னு ரக்ஷன் வந்து சொல்லியிருப்பார். ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்து தான் உள்ளே வந்து நடந்திருக்கு, அதுக்கு மெயின் காரணம் வந்து பிரியங்காவோட டாமினன்ஸ் தான் அப்படின்ற மாதிரி போஸ்டெல்லாம் வந்து குரேஷி புகழ் இவங்க எல்லாருமே வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருந்தாலும் சரி, மணிமேகலை வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் எதனால் குவிட் பண்ணன்றதை தெள்ள தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு கண்டஸ்டன்ட்னால ஒரு ஷோவே இந்தளவு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஆங்கராக நல்ல ஒரு கோமாளியாக இருந்த மணிமேகலை வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் உன்னை எந்த ஷோவும் பண்ண விட மாட்டேன்ற ரேஞ்சுக்கெல்லாம் பிரியங்கா வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களோட கம்ப்ளீட் டாமினன்ஸை தான் வந்து காட்டுது. This is not fair அப்படின்ற மாதிரி தான் நம்மளுமே வந்து சொல்ல நினைக்கிறோம். ஸோ இதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வைரலாக போயிட்டுருக்கிற இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிரியங்கா பண்ணது கரெக்டாக, மணிமேகலை பண்ணது கரெக்டாக, இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.